Theni மாவட்டம் பெரியகுளத்தில் மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் பெரியகுளத்தில் பாலுத்தேவன் வகையறா நடத்திய மாட்டு வண்டி போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருநெல்வேலி பாஜக வடக்கு மாவட்ட செயலாளர் ஆர் மேகநாதன் என்ற செந்தில் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் மாட்டு வண்டி போட்டியை பச்சை கொடி காண்பித்து துவக்கி வைத்தார். முன்னதாக நெல்லை பாஜக வடக்கு மாவட்ட செயலாளர் ஆர் மேகநாதன் என்ற செந்தில் அவர்களுக்கு பாலுத்தேவன் வகையறா மாட்டு வண்டி போட்டி கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி வீரர்களுக்கு பரிசு கோப்பை, பரிசுத் தொகை, நினைவு பரிசு ஆகியவை வழங்கப்பட்டது.
விருந்தினராக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு அரசியல்
கவனத்திற்கு பார்வையாளர் ஒதுங்கப்பா, தயவு செஞ்சு. சொல்றதை கேளுப்பா, பார்வையாளர் ஒதுங்கப்பா.
ராஜா. முதலாவதாக சுருளி பட்டி சோடை முத்தையா துணை சுபாஷ். இரண்டாவதாக அனுமந்தன்பட்டி மருது பாண்டியன் நினைவாக பிரவீன் குமார் அட்வொகேட். கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மனோஜ் பாண்டியன் அட்வொகேட் அணைப்பட்டி. நான்காவதாக ரவி நினைவாக ஓகே குமார். ஆமா, கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு. தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை சுபாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். இரண்டாவதாக ராமு நினைவாக பரம காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.